அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. மதுரை அருகே ஒரு பள்ளியில் நடந்த ஒரு சம்பவம் தான் ரொம்பவும் நெகிழ்ச்சிகரமாக இருக்கும். உங்கள் கண்களையே கலங்க வச்சிரும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். மதுரை அருகே ஒரு பள்ளியில் வந்து ஒரு ஆசிரியை வந்து தன்னுடைய வகுப்பறையில் இருக்கிற மாணவ மாணவிகளுக்கு வந்து நல்லா வந்து படிப்பு வர வைக்கணும், அவங்கள வந்து படிப்பில் ஆர்வத்தை செலுத்த வைக்கணும், அவங்க நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட்டு வைக்கிறாங்க. மாணவிகளை எல்லாத்தையும் கூப்பிட்டு, நாளைக்கு இந்த மாதம் ஃபுல்லாக நீங்கள் நான் நடத்தின பாடத்துலேருந்து உங்களுக்கு நான் வந்து ஒரு டெஸ்ட்டு வைப்பேன். அந்த டெஸ்ட்டில் யார் அதிக மதிப்பெண் எடுக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து நான் ஒரு சிறப்பு பரிசு தருவேன் அப்படின்னு சொன்னதும் அந்த மாணவிகள் எல்லாருமே வந்து ரொம்பவும் ஆச்சரியப்பட்டு, என்னதுங்க டீச்சர் நீங்கள் பரிசு தர போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் வந்து ஆசையிலையும் சந்தோஷத்துலேயும் வந்து படிக்கிறாங்க. நல்லா மும்முரமாக படித்து மறுநாள் வந்து அந்த ஆசிரியை வந்து டெஸ்ட்டு வைக்கிறாங்க. அந்த டெஸ்ட் பேப்பரை எல்லாத்தையும் கலெக்ஷன் பண்ணிக்கிட்டு அன்னைக்கு சொல்லிடுறாங்க, நான் உங்களுடைய விடைத்தாள்களை எல்லாத்தையும் வந்து நான் சரி பார்த்து நாளைக்கு உங்களுடைய மதிப்பெண்களை சொல்கிறேன், உங்களுக்கான பரிசு யாருக்கு அப்படின்றத வந்து நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விடைத்தாள்களை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் திருத்தி மறுநாள் கொண்டு வந்து எல்லார் கையிலையும் கொடுக்குறாங்க. அங்கே கொடுக்கும் பொழுது அந்த வகுப்பறையில் இருந்த எல்லா மாணவிகளுமே வந்து அதிக மதிப்பெண் எடுத்து அந்த ஆசிரியைக்கு பெரிய வந்து ஒரு ட்விஸ்ட்டை கொடுத்துட்டாங்க. அந்த ஆசிரியை வந்து என்னடா இது, யாராச்சும் ஒருத்தங்க வந்து முதல் மதிப்பெண் அதிகமாக வருவாங்க, அவங்களுக்கு மட்டும் ஒரு பரிசு பொருள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோடி காலணியை பரிசாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம்னா, வகுப்பில் இருக்கிற எல்லா மாணவிகளையுமே வந்து நல்ல மதிப்பெண் எடுத்திருக்காங்களே, எல்லா மாணவிகளுக்கும் வந்து ஒரு ஜோடி காலணியை என்னால் தர முடியாது, அந்தளவுக்கு நம்மள்கிட்ட காசு இல்லையே, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவிகிட்ட எல்லாத்துக்கிட்டையும் வந்து அந்த ஆசிரியை சொல்கிறாங்க, என்னால் வந்து எல்லாத்துக்குமே காலணி எடுத்து தர முடியாது, அடுத்தடுத்த மாதத்தில் வந்து இந்த மாதிரி டெஸ்ட்டு வைப்பேன், அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் நான் வந்து பரிசு தரேன். ஆனால் இப்போதைக்கு வந்து உங்கள் பெயர்கள் எல்லாத்தையுமே வந்து குலுக்கல் முறையில் வந்து நான் தேர்வு பண்ணி அதில் யார் தேர்ச்சி அடைகிறாங்களோ அவங்களுக்கு இந்த மட்டும் இந்த பரிசு பொருளை நான் கொடுக்குறேன், ஒரு ஜோடி காலணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குலுக்கல் பாக்ஸ் மாதிரி ஒன்று டேபிளில் வைக்கிறாங்க. அந்த மாணவிகளும் ஒரு தாள்களில் அவங்களுடைய பெயர்களை எழுதி அந்த பாக்ஸுக்குள்ளே போடுறாங்க. போட்டதுமே வந்து அந்த ஆசிரியை வந்து அந்த பாக்ஸில் இருக்கிற பெயர் எழுதப்பட்ட அந்த தாள்களை எல்லாத்தையும் குலுக்கி ஒரு தாள்கள் மட்டும் எடுக்கிறாங்க. அதில் அந்த வகுப்பில் இருந்த செல்வி அப்படின்ற ஒரு மாணவியின் பெயர் வருது. அந்த மாணவிக்கு வந்து அளவில்லாத மகிழ்ச்சி. அந்த ஒரு ஜோடி காலணியை அந்த பெண்ணுக்கு வந்து அந்த ஆசிரியை தந்ததில் அந்த மாணவிக்கு வந்து ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அந்த பெண் தான் அந்த கிளாஸ்லேயே வந்து ரொம்பவும் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்க. அது மட்டும் இல்லை, அந்த பெண் வந்து ரொம்ப நாளாக கிழிஞ்சி தேய்ஞ்சி போன செருப்பை தான் போட்டுக்கிட்டு வருவாங்க. அவங்க குடும்பத்தில் ரொம்பவும் கஷ்டமான நிலை இருக்குது. அதனால் அது மட்டும் இல்லை, அந்த பொண்ணு வந்து ரொம்பவும் நல்லா படிக்கிற பொண்ணு அப்படின்றதுனால அந்த ஒரு ஜோடி செருப்பு கிடைச்சதுனால அந்த பொண்ணுக்கு வந்து ரொம்பவும் அளவில்லாத மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை அந்த ஆசிரியை வந்து நைட்டு தன்னுடைய கணவன்கிட்ட சொன்னதும் அந்த கணவர் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. சரியா, இப்படியாம்மா, சரி ஓகேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் மறுபடியும் அந்த ஆசிரியை வந்து தொடர்ந்து அழுதுகிட்டே இருந்திருக்கிறாங்க. இந்த கணவருக்கு வந்து ரொம்பவும் இதாகி போச்சு. என்னடா ஏன் வந்து நம்ம மனைவி அழுதுகிட்டே இருக்கிறாங்க, அதான் வந்து பரிசு பொருள் வந்து ஒரு மாணவிக்கு கொடுத்துட்டாங்க, ரைட்டு, அதோட முடிஞ்சு போச்சுல்ல, ஏன் மறுபடியும் மறுபடியும் அழுதுகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கணவர் மீண்டும் காரணத்தை கேட்க அந்த ஆசிரியை சொல்கிறாங்க, நான் வீட்டுக்கு வந்து பெயர்கள் இடப்பட்ட அந்த பெட்டியில் இருந்த தாள்களை பிரித்து பார்த்தேன். அதில் அனைத்து மாணவிகளும் தங்களது பெயர்களை எழுதாமல வகுப்பில் ஏழை மாணவியாக இருந்த அந்த செல்வியின் பெயரையே எழுதியிருந்தாங்க என்று கண்ணீருடன் பதிலளித்திருக்காங்க அந்த டீச்சரு. உடனே இதை கேட்ட கணவரும் வந்து ரொம்பவே கண்கள் கலங்கி போயிட்டார். தன்னை விட அதிகம் தேவையில் உள்ள பிறர் மீது அக்கறை கொண்டு அவர்களை முன்னிலைப்படுத்தும் பிள்ளைகளாக நமது பிள்ளைகளை வளர்ப்பது நமது கடமையாகும். வாழ்வோம், மற்றவங்களையும் வாழ வைப்போம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.